வணக்கம். இந்த உலகத்தில் நாம் காணக்கூடிய உயிரினங்களை உவமையாக காட்டி நம்முடைய உயர்வுக்கு பயன்படுகின்ற பல்வேறு கருத்துக்களை கூறுவதில் வள்ளுவர் வல்லவர். அவ்வகையில் ஆமை என்ற உயிரினத்தை திருக்குறளில் வள்ளுவர் ஓரிடத்தில் பயன்படுத்துகிறார். அடக்கமுடைமை என்ற அதிகாரத்திலே ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்கிறார். பொதுவாக ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்று ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. வள்ளுவர் ஆமையை திருக்குறளில் உள்ளே புகுத்தி நமக்கு உயர்வு தரக்கூடிய ஒரு கருத்தினை கூறுகிறார். இந்த ஆமை இருக்கிறதே, அது ஐந்து உறுப்புகளை வெளியில் நீட்டும் தன்மை உடையது. நான்கு கால்கள், ஒரு தலை. அதற்கு ஆபத்து அல்லது தேவைப்படுகின்ற நேரத்திலே அந்த ஐந்து உறுப்புகளையும் தனக்கு உள்ளே இழுத்து கொண்டு அந்த ஓட்டுக்குள் பாதுகாப்பாக இருக்கும். அனைத்தையும் அகத்துக்குள்ளே இழுத்து அடக்கிக் கொள்கிறது ஆமை. அகமை என்ற சொல் ஆமை என்று மாறியது. ஆமைக்கு இன்னொரு பெயர் உண்டு, உறுப்பு அடக்கி என்ற பெயர் ஆமைக்கு உண்டு. ஆமை எவ்வாறு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது, துன்பம் வருகின்ற பொழுது அல்லது தேவைப்படுகின்ற பொழுது அனைத்தையும் தனக்குள்ளே அடக்கிக் கொள்கிறதோ, அடக்கத்தோடு இருக்கிறதோ, அவ்வாறு அடக்கத்தால் இருப்பதால் பாதுகாப்பாக இருக்கிறதோ, அதை போல மனிதன் தன்னுடைய மனத்தை கட்டுப்படுத்தி அறிவினை பயன்படுத்தி தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் அடக்கத்தோடு இருந்தால், அந்த அடக்கத்தை அவன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பருவத்தில் கற்றுக்கொண்டால், அது ஏற்படுத்தும் பயன்களை உணர்ந்தால் மற்ற பருவங்களிலும் அவன் அடங்கியிருப்பான். அவ்வாறு அடக்கத்தோடு இருப்பது அவனுக்கு மிகுந்த பாதுகாப்பினை தரும் என்கிறார் வள்ளுவர். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாமெல்லாம் வீடு பேறு அடைய வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் பிறப்பிலேயே வீடு பேறு அடைந்த சிறப்பு ஆமைக்கு உண்டு. ஆமை எவ்வாறு ஐந்து உறுப்புகளை தனக்குள்ளே அடக்கி வைத்துக் கொள்கிறதோ அதை போல மனம் போன போக்கெல்லாம் செல்லாமல் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளை மனிதன் அறிவின் திறத்தை கொண்டு அடக்கி வைத்து கொண்டால் அவன் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பான். கண்டு மகிழ்வதற்கு மட்டுமல்ல, பின்பற்றி வாழ்வதற்கும் ஆமை நமக்கு அறிவுரை கூறுகிறது. நன்றி, வணக்கம்.